ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் மரவள்ளி கிழங்கு வச்சு புட்டு செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ இதை வந்து உடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கிழங்கை வந்து உடச்சி இதை போல் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம கோஸ் சீவுறதில் வச்சு இப்போ சீவி எடுத்துடலாம். அதில் வந்து கொஞ்சம் பெருசாக சீவுற மாதிரி இருக்கும், அதில் வச்சு சீவி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே சீவி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இதே போல் எடுத்து வச்சுருக்க கிழங்கை வந்து நல்லா அந்த கோஸ் சீவுறதில் வச்சு சீவி எடுத்துக்கோங்க. சீவி எடுத்துட்டு இப்போ நம்ம இப்போ இதை வந்து அந்த டைரெக்டாக வேக வைக்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி எடுத்து ஒருக்கா அதில் போட்டு அலசி புழிஞ்சு எடுக்க போகிறோம். கிழங்கு வந்து எப்போவுமே டைரெக்டாக அப்படி வந்து வேக வச்சு சாப்பிடக்கூடாது. ஜஸ்ட் ஒருக்கா போட்டு வாஷ் பண்ணி நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாதுங்க. செடி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த செடியில் விடுங்க, செடிக்கு ரொம்ப நல்லது. இதை மாதிரி ஒருக்கா நல்லா அலசிட்டு நல்லா வந்து தண்ணி ஃபில்டராக வர மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதை போல் நல்லா இறுக்கமாக புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதை போல் நல்லா டைட்டாக புழிஞ்சு எடுத்துடலாம் அவ்வளோத்தையும். இதை போல் நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு நல்லா இதை போல் உதுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதில் உள்ள தண்ணியை பாருங்கள். இதில் வந்து ஒரு சொட்டு கூட வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே வந்து நீங்கள் வந்து ஏதாவது செடியில் சேர்த்துருங்க. ரொம்ப செடிக்கு வந்து ரொம்ப ஹெல்த்து. இப்போ இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வந்து புட்டு மாவுக்கு விரசுற மாதிரி விரசி எடுத்துடலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம புட்டு மாவு மிக்ஸ் பண்ணுற போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட மாவு தேவைப்பட்டுனா சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா புட்டு மாவு மாதிரி உதிரி உதிரியாக வரணும். நம்ம இப்படி பிடிச்சோன்னா பிடிக்கி நிற்கணும். உதிர்த்து விட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா உதிரி உதிரியாக வரணும். நல்லா ஒன்று உதிர்த்து விரசி எடுத்துக்கலாம். இப்போ புட்டு குடத்தில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். நம்ம தண்ணி கொதி வரட்டு, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த புட்டு குழலில் வந்து மாவை வந்து ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ மாவு பாருங்கள், இப்படி உதிரி உதிராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கூட மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணேன். இப்போ நம்ம வந்து எடுத்த ஒரு துண்டு கிழங்குக்கும் வந்து 3 டேபிள் ஸ்பூன் மாவு சேர்த்துருக்குறேன். நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டி தகுந்தாப்புல நீங்கள் மாவு சேர்த்துக்கோங்க. இதை மாதிரி உதிரி உதிரியாக வரணும் பாருங்கள், இதை போல் இருக்கணும். அப்போ தான் வந்து அப்படி இல்லைன்னா வெந்து வரும்போது வந்து ஒரு மாதிரி கட்டி தட்டின போல் ஆயிரும். தேங்காய் வந்து உங்களுக்கு தேவைக்கு தகுந்தாப்புல திருவி எடுத்துக்கோங்க. கம்மியாகணுமா கம்மியாக வச்சுக்கோங்க, இல்லை கூடுதலாகணும்னா கூடுதலாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மாவை அள்ளி போட்டுடலாம்.
நீங்கள் எதில் வேணாலும் வேக வச்சுக்கலாம். ஸ்டீமர்லனா ஸ்டீமரில் வச்சுக்கலாம், இல்லைன்னா புட்டுக்குழலில் வச்சுக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து இந்த புட்டுக்கு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். அவங்கவுங்க விருப்பம் தான், உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு லேயர் வந்து நம்ம தேங்காய் போட்டாச்சு. அடுத்த லேயர் வந்து கிழங்கு சேர்த்துடலாம். அடுத்து வந்து கொஞ்சமாக தேங்காய் சேர்க்குறோம். இதே போல் மாற்றி மாற்றி ஃபுல்லாகவே வந்து ஃபில் பண்ணி எடுத்துடலாம். இதே போல் மாவை வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. இனி மூடி இருக்குது அப்படின்னு சொன்னால் இதே போல் மூடி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்ச அப்புறம் வந்து நம்ம மேலே வச்சுக்கலாம். இப்போ இனி வந்து அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 8 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஆவி வந்துட்டு ஒரு 8 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேருந்து வேக வச்சு எடுத்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நீங்கள் இந்த கிழங்கு புட்டுக்கு வந்து காம்போவாக கொண்டக்கடலை குழம்பு, அப்படி இல்லைன்னா மத்தி மீன் சாலை குழம்பு, இந்த மீன் குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இப்போ வந்து அது எதுவுமே வைக்கல. இன்றைக்கி வந்து ஸ்வீட்டாக தான் சாப்பிட போகிறேன். நாட்டு சர்க்கரை சேர்த்து தான் சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ரொம்ப அங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாகவே இருக்குது. Okay friends.
Yeah.